வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். படிப்பை பற்றி இப்போ நிறைய ஜாதகங்கள் அப்படிங்கிறது வருகிறது. நவம்பர் டிசம்பர் வரப்போது எக்ஸாம் வந்துடும். 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் குழந்தைகள் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. இந்த 10ஆம் கிளாஸ் குழந்தைகளுக்கு அடுத்தது என்ன கல்வி தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அதிகமாகவே இருக்கும். இப்போது எல்லா ஜாதகத்திற்கும் படிப்புங்கிறது 2ஆம் பாவகம். இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த +2 10ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு +1 +2 தேர்ந்தெடுக்கிறது தான் உங்களுக்கு அடுத்தது டிகிரி அப்படிங்கிறது இங்கே இருக்கும். சிலருக்கு 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு டிகிரி வந்து வேற ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறது தேர்ந்தெடுப்பாங்க. அது காலத்தின் ஒரு நிமித்தம்னு சொல்லலாம், நண்பர்களுடைய திருவிளையாடல்னு சொல்லலாம், இல்லைன்னா அப்பாவினுடைய அழுத்தம்னு சொல்லலாம், ஆசைப்பட்டு நான் ஒன்று படிக்கிறேன்னு சொல்லி போய் படிச்சுக்கிட்டு மாட்டிக்கிறதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே படிப்பை பற்றி பேசும்போது ஃப்ரெண்ட்ஸ் என்ன கல்வி எடுக்கிறாங்களோ அந்த கல்வி அந்த குழந்தைகள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா படிப்பை எப்போதுமே நான் இந்த படிப்பு படிக்கணும்னு குழந்தைகள் முடிவு செய்யக்கூடாது. என்னால் தான் படிப்பு கெடும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய விருப்பப்படி ஒரு கல்விங்கிறது எடுக்கக்கூடாது. அது ஆசைப்பட்டு நான் இந்த படிப்பை படித்தேன், அது எனக்கு கை கொடுக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை ஜாதகம் பார்த்து தான் செய்யணும். எனக்கு வந்து பிகாம் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னால் பிகாம் படிக்க முடியுமானா படிக்க முடியாது. 10ஆம் கிளாஸில் நல்ல மார்க்கே இருக்காது. காரணம் யார்? என் ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டு கூட சொல்கிறதெல்லாம் நான் கேட்டேன், ஃப்ரெண்டு சொல்கிறதெல்லாம் ஊர் சுற்றினேன். நட்பினால் படித்தது படிப்புங்கிறது திசை மாறியது நிறைய பேருக்கு. உங்கள் அப்பா படிக்கலை, உங்கள் சித்தப்பா படிக்கலை, உங்கள் அண்ணா படிக்கலைன்னா அதுக்கு யார் ரீசன் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். ஒரு 20 பேர்கிட்ட இந்த குழந்தைங்கிறது கேட்டு பாருங்கள். படிப்பு ஏன்பா நீ பாதி படிக்கலைன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்டு கூட அன்றைக்கி சுற்றிட்டேன்னு சொல்லுவாங்க. தந்தை இன்னைக்கு சொல்லுவாங்க. சில தந்தைகள் ஏன்னு பார்த்தீங்கன்னா சில நல்லா தான் படிச்சிருப்பாங்க, பிரச்சனை ஒன்றும் கிடையாது, நல்ல கல்வியாக இருக்கும், நல்ல தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவால் தான் படிப்பு கெட்டுச்சு, எங்கள் அப்பா சொன்னேன் தான் இந்த படிப்புங்கிறது நான் படித்தேன். அப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, குழந்தைகளுடைய கல்வியில் தந்தை வந்து தலையிடக்கூடாது. தந்தையோட விருப்பப்பட்ட கல்வி, நண்பனுடைய விருப்பப்பட்ட கல்வி, எங்கள் அண்ணா வந்து இதை படிக்கணும்னு நினச்சான் படிக்கலை, அவன் ஆசையை நான் ஃபுல்ஃபில் பண்ணுறேன். தயவுசெய்து எந்த குழந்தையிலும் படிக்காதீங்க. உங்களுக்கு அது கை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. அதே மாதிரி நானாக ஒரு படிப்பு யோசித்து அதை படிக்கிறேன், அது சரியாக இருக்குமானா உங்கள் ஜாதகப்படி அந்த அமைப்பு அப்படிங்கிறது சரியாக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் வழிகாட்டுமானா 100% ஜாதகம்ங்கிறது வழிகாட்டும். இரண்டாம் பாவக கல்வி அப்படின்னா இரண்டாம் பாவகம் 4ல் இருந்ததுன்னு உதாரணமாக வச்சுக்கோங்களேன். நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, பில்டிங் சம்மந்தப்பட்டது, மோட்டர் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் வச்சு படிக்கிறது, என்ன கல்வி வேணால் படிங்க. ரெண்டாம் பாவக கல்விங்கிறது மூணாம் இடத்துல இருந்துன்னா ஜஸ்ட் ஒரு டிப்ளமோ கோர்ஸ், ஒரு டிகிரி கோர்ஸ் மாத்திரம் அதை பண்ணுங்க, அது போதும் உங்களுக்கு. அதிகப்படியாக செலவுங்கிறது பண்ணாதீங்க, அந்த கல்வி எதிர்காலத்தில் உங்களுக்கு பயன்படாது. என்ன மேடம் 18 வயசுல படிக்கக்கூடிய கல்வி 35 வயசுல வேலை பார்க்காதானா? கண்டிப்பாக வேலை பார்க்காது. படிக்கிறதுக்கும் அந்த வேலை பார்க்கறதுக்கும் சம்பந்தம் இருக்குமானா சம்பந்தம் இருக்காது. ALP ஜோதிடம் படித்தவர்களுக்கு தெரியும், படித்த படிப்புக்கு எத்தனை பேருக்கு வேலை இருக்குது. சிலருக்கு இருக்குது பிரச்சனைக்குரிய வேலை, பிரச்சனைக்குரிய கல்வி. அன்னைக்கே நான் டாக்டராக படித்தேன், இன்றைக்கும் நான் டாக்டராக தான் இருக்கேன். அன்னைக்கே நான் லாயருக்கு படித்தேன், இன்றைக்கும் நீங்கள் லாயராக தான் இருக்கீங்க. அன்னைக்கே நான் கோடிங் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது, இன்றைக்கும் அதே இடத்துல தான் இருக்கிறீங்க. ஆனால் அந்த நிலைகள் மாறுபடுமா அப்படின்னா மாறுபடும். அன்றைக்கி நான் ஜஸ்ட்டு ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதி கிளர்க்குக்கு போனேன், அதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் இது பண்ணி ஒரு அக்கௌண்ட்ஸுக்கு வந்தேன், அதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் இது பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மேனேஜர், ஒரு சீனியர் மேனேஜர், இன்றைக்கி ஒரு லோன் இதில், அதுக்கப்புறம் மேனேஜர், அதுக்கப்புறம் ஒரு ஒரு படிநிலைகளாக உயர்ந்து அந்த படித்த படிப்பிலேயே ஒரு ஹை பொசிஷன் அப்படிங்கிறது இன்றைக்கி இருப்பீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் கல்வி நிலை இரண்டாம் பாவகம் நன்றாக இருந்தால் மட்டுமே அது சரியான கல்வியாக தேர்ந்தெடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து சொல்லுவேன்ல, சிஏ படிச்சுட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வெறும் கணக்கு எழுதின்னு இருப்பான். அது 12ஆம் கிளாஸ் செய்த குழந்தைகள் கூட அதை செய்யுமானா செய்யும். ஏன்னா அவங்களுக்கு படித்த படிப்புக்கு வேலைங்கிறது கிடையாது. அந்த மாதிரி தான் ஒரு டெக்ஸ்டைல்ஸில் உட்காந்து கணக்கு எழுதின்னு இருப்பாங்க. டெக்ஸ்டைல்ஸில் சிஏ படிப்புங்கிறது தேவை தான். ஆனால் சாதாரணமான ஒரு கணக்கு வரவு செலவு பார்க்குறது பெட்டி கடையில் உட்காந்து செய்வாங்கன்னு சொல்லுவாங்க அல்லவா, அந்த மாதிரி வேலை தன்மை அப்படிங்கிறது தான் அவருக்கு. அப்போ படிப்புங்கிறது எந்த காலகட்டத்தில் எனக்கு வரும், நான் என்ன படிப்பு படிக்கலாம், நான் படித்தேன்னா எனக்கு கை கொடுக்குமா, நான் வந்து ஒரு ஜேர்னலிசம் படிக்கிறேன் அது எனக்கு கை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். எந்த நட்சத்திர அந்த லக்னா நட்சத்திர புள்ளி எந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறத பார்த்து தான் அதை தீர்மானிக்கணும். ஏன்னா படிப்பிற்கு இரண்டாம் பாவகமும் சப்போர்ட் பண்ணணும், ஜாதகர் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணணும். ரெண்டும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கிரகங்கள் நல்ல பாவகத்தில் இருக்கும். எனக்கு படிப்பு வராது, வர வேண்டாம், படிப்பு நல்ல நிலையில இருக்குதா, நான் தான் என் படிப்பை கெடுத்துக்கிறேனா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். உங்கள் படிப்பை தீர்மானிப்பது நீங்களாக இருந்தால் அந்த படிப்புங்கிறது உங்களுக்கு வெற்றி பெறுமா அப்படிங்கிற கேள்வியை பெற்றோர்கள் முன்னிலையில் வைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுடைய கல்வி அப்படிங்கிறது நீங்கள் நிர்ணயம் பண்ணாதீங்க. அதுவும் தந்தை அப்படிங்கிற கிரகம், தந்தை அப்பா வந்து நிர்ணயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தந்தையினால் ஒரு அழுத்தமாக அந்த குழந்தைக்கு ஒரு கல்வி கொடுத்தாங்க அப்படின்னா அது சரியாக இருக்குமானா சரியாக இருக்காது. அவங்கள ஜாதகப்படி அந்த கல்வி சரிதானா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எந்த இடத்துல நீங்கள் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து தான் செய்ய வேண்டும். இன்னைக்கு கல்வி அப்படிங்கிறது வருஷா வருஷம் இது வந்து ஒரு ரிப்பிட்டேஷன் மாதிரி எல்லாரும் திருப்பி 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 கேட்கக்கூடிய ஒரு கேள்விங்கிறது படிப்பை பற்றி மட்டுமே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் படிக்கலாமா, வெளியூரில் படிக்கலாமா, பணம் செலவழித்து படிக்கலாமா, இல்லைன்னா ஃப்ரீயாகவே கிடைக்குமா? எவ்வளோ கேள்விகள் தெரியுமா? நீங்கள் பணம் கட்டி படித்தாலுமே அந்த கல்வியை நான் முழுமையாக படித்து முடியணும், அது படித்து முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். இல்லைன்னா நான் ஃப்ரீயாகவே அதை படிக்கலாமா, எனக்கு அது பலன் கொடுக்குமா? இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க கூட கலெக்டராகத்தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி சாதாரண நிலையில் படித்தவங்க கூட நல்ல உயர் உத்தியோகத்தில் தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தது. ஆனால் அவ்வளோ ஒரு இதில் ஃபஸ்ட்டு கிளாஸில் அப்படிங்கிறது இதாகி கவர்மெண்ட்டே அவங்கள படிக்க வச்சு அடுத்த நிலைக்கு அப்படிங்கிறது அதோடைய ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாமே அதுக்கு கவர்மெண்ட்டே அனுகூலம் அப்படிங்கிறது பண்ணித்து. அப்போ அதுவும் மிக சிறந்த குழந்தை, படிப்போட தன்மை அப்படிங்கிறது நல்லா இருந்தது. அரசினால் அந்த குழந்தைக்கு ஆதாயம் கூட கிடைச்சிது அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ உங்கள் குழந்தைகளுடைய கல்விஸ்தானம் நிர்ணயிக்கும் போது கண்டிப்பாக ஒரு முறை அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அது 9ஆம் கிளாஸில் ஜாதகம் கேட்காதீங்க. 9 10ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகளுக்கு ஜாதகம் கேளுங்க. 7 வயசில் 5 வயசில் 7ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க, 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னு தயவு செய்து ஜாதகத்தை எடுக்காதீங்க. பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, 10 வயசு வரைக்கும் அது கடவுள் குழந்தைடா, அதை ஏன்டா பரிசு எடுக்கிறேன்னு. அதே தான் அவங்களுக்கு சொல்கிறேன். 10 வயசு வரைக்கும் குழந்தைகளை கல்வியில் நிர்பந்தம் அப்படிங்கிறது பண்ண வேண்டாம். நான் ஒரு கோர்ஸ் படிக்கிறேன்னா எனக்கு அதில் தெளிவுங்கிறது வேணும். நான் என்ன படிக்கிறேன்னு எனக்கு உணரணும். அப்போ தான் நான் ஆத்மார்த்தமாக செய்ய முடியும். சில பெற்றோர்கள் வந்து டான்ஸ் கிளாஸ் விடுறாங்க, ஸ்விம்மிங் கிளாஸ் விடுறாங்க, பேட்மிண்டன் விடுறாங்க, செஸ் விடுறாங்க, என்னன்னே தெரியாது. அதோட மகத்துவங்கிறது சில குழந்தைகளுக்கு புரியாது. லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இருந்ததுன்னா அதை உணர்ந்து செய்யும், இல்லைன்னா கடமைக்கு அப்படிங்கிறதான் செய்யும். ஒரு குழந்தைய நான் பார்த்துருக்கேன், இப்போ இல்லை, ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி தையல் படித்தாங்க, கம்ப்யூட்டர் படித்தாங்க, நிறைய கோர்சஸ் அப்படிங்கிறது படித்தாங்க. இன்றைக்கி படித்த படிப்புக்கு அது வேலை பழக்குதுன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கானா சம்மந்தம் கிடையாது. இன்றைக்கி அந்த குழந்தை நல்லா இருக்குதானா 4 பேருக்கு தெரியற மாதிரி தான் இருக்குது, எந்த குறையும் இல்லை. படிப்பிற்கும் நம்ம சம்பாத்தியத்துக்கும் சம்பந்தம் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.